சாதியை எதற்கு பயன்படுத்த வேண்டும்? சமூக நீதிக்கான பாதையாக பல நூற்றாண்டுகளையும் கடந்து நிற்கும் தமிழினத் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் கருத்து. சாதியை எதற்கு பயன்படுத்த வேண்டும், எதற்காக துணைக்கு அழைக்க கூடாது என்பதை குறிப்பிட்டு முத்தமிழ் அறிஞர் தமிழினத் தலைவர் டாக்டர் kalaignar அவர்கள் ஆற்றிய உரை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு சமூக நீதி அரசியலின் பாதையாக அமையும் என்றால் அது மிகையல்ல. இது குறித்து தமிழினத் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களுடைய உரை வீடியோவாக சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. முத்தமிழ் அறிஞர் kalaignar அவர்கள் அவ்வுரையில் குறிப்பிட்டுள்ளதாவது: இன்றைக்கு சாதி தேவைதான். எதற்கு? நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள். நாங்கள் உயர முடியவில்லை, உயர முடியாமல் அழுத்தப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம். கல்வியில், வேலைவாய்ப்பில் எங்களுக்கு உரிய இடம் கிடைக்கவில்லை. அப்படி கிடைக்காததற்கு காரணம் உயர் சாதிக்காரர்கள், முன்னேறிய சாதிக்காரர்கள் முந்திக் கொண்டு எங்களை மேலும் மேலும் அழுத்தி கொண்டு விட்டார்கள். ஆகவே எங்களுக்கு சில உரிமைகள் வேண்டும். எனவே இந்த சாதியை சொல்லிக் கொள்கிறோம் என்று ஒரு அடையாளத்திற்காக தான் சாதி சொல்லப்பட வேண்டுமேயல்லாமல் நாங்கள் தனித்துதான் வாழ்வோம், தனியாகத்தான் இருப்போம் என்பதற்காக அல்ல சாதிகள். தென்னை மட்டையை பார்க்கிறோம், அந்த தென்னை மட்டையிலே ஓலைகளை பார்க்கிறோம், தனித்தனியாக தான் இருக்கின்றன. ஆனால் ஒரே மட்டையிலே இருக்கின்றன. தனித்தனி ஓலைகளாக இருக்கிற காரணத்தால் அவைகள் தனித்தனி சாதி ஓலைகள் இல்லை, எல்லாம் ஒரே வகையான ஓலைகள் தான். அதை காட்டத்தான் நம்முடைய பெரியவர்கள், கிராமத்திலே உள்ளவர்கள் அந்த ஓலைகளை எல்லாம் பின்னி பின்னி கீற்றுகளாக ஆக்குகிறார்கள். அந்த கீற்றுதான் நிழல் தரும் பந்தலுக்கு பயன்படுகிறது. அதை போலத்தான் அந்த ஓலைகளை எல்லாம் பின்னுகின்ற வேலையிலே ஈடுபட்டிருப்பதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே மதசார்பற்ற ஒரு நாடு தேவை என்பதை போல் சாதி சார்பற்ற ஒரு நாடு தேவை என்பதை நாம் மறந்துவிடாமல், சாதியிலே மதங்களிலே சாயாதே என்று சொன்னாரே வடலூர் வள்ளலார் ராமலிங்கம் அடிகள், அந்த கருத்தை மனதிலே பதிய வைத்து பாடுபட வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியலுக்காக மாத்திரம் நடைபெறுகிற இயக்கம் அல்ல, சமுதாய முன்னேற்றத்திற்காகவும் நடைபெறுகின்ற இயக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்கள் அவ்வுரையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்து அமைந்துள்ள வீடியோதான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.